அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து நேற்று எது வரையும் பார்த்தோம், இதுவரையும் பார்த்தோமா? மாஷா அல்லாஹ். இப்போ நான் உங்கள்கிட்ட எல்லாருக்கும் கை மட்டும் வச்சு காமிப்பேன், நீங்கள் எல்லாருமே கரெக்டாக கட கடன்னு சொல்லணும், ஓகேங்களா? முதல்ல அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிக்கோங்க. இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம் பாடங்களை. கரெக்டாக சொல்லிட்டீங்க மாஷா அல்லாஹ். இது ஆ, ம், பா, தா, சா, ஜீம். மாஷா அல்லாஹ், அழகாக சொல்லிட்டீங்க எல்லாருமே. இப்போ வாங்க நம்ம அடுத்தது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அஞ்சு எழுத்துக்களை பார்க்கலாமா? வாங்க. இது என்ன எழுத்து? ஹா. இது வந்து அழகான ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கேருந்து வருது? தொண்டையுடைய நடுப்பகுதியிலிருந்து வெளியாகுது, சரிங்களா? இது வந்து ஹா, ஹாங்கிறது தொண்டையுடைய ஆரம்பத்திலிருந்து வெளியாகுது, சரிங்களா? இப்போது இது ஹான் காரும் இல்லையா, அப்படி சொல்லி சொல்லி பாருங்கள், ஹா அப்படிங்கிறது வந்துடும். இது ஹா, வாயில் ஒரு ஹால்ஸ் மிட்டாய் போட்டு ஹ அப்படி செய்வோமா, அந்த மாதிரி செய்யும்போது இந்த ஹா அப்படிங்கிற எழுத்து ஈஸியாக வந்துடுங்க. இது வந்து தால். நம்ம நாவிட நுனி பகுதியை கொண்டு போயிட்டு மேல் பற்களுடைய உள் சைடில் ஓரங்களை தொடும்போது தால் அப்படிங்கிற எழுத்து வருது. கிட்டத்தட்ட இந்த தாலுடைய மஹ்ரஜும் இந்த தாவுடைய மஹ்ரஜும் ஒன்று தாங்க. பிறப்பிடம், மஹ்ரஜ்னா பிறப்பிடம், சரிங்களா? இது ரெண்டுத்துடைய பிறப்பிடமும் ஒன்று தான். இது தால், தாலுடைய மஹ்ரஜும் இந்த சா சாவுடைய மஹ்ரஜும் ஒன்று தாங்க. நம்ம சா எப்படி ஓதணும்? நாவுடைய நுனி பகுதி மேல் பற்களுடைய ஓரங்களை உரசும் போது சா அப்படிங்கிற எழுத்து வருதுன்னு சொன்னோமா, அதே போல தான் தாலும் நாவுடைய நுனி பகுதி மேல் பற்களுடைய ஓரத்தை உரசும் போது தால் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது, சரிங்களா? இது ரா, ராங்கிற எழுத்து வந்து நுனி நாவுடைய முதுகு இருக்கா, அதாவது நம்ம நாவுடைய உள் பக்கம் சொல்லுவோம்ல, அதுதான் முதுகுன்னு சொல்லுவாங்க. கீழ்ப்பகுதி இருக்குல்ல, அதுதான் முதுகுன்னு சொல்லுவாங்க. அங்கிருந்தும் மேல் வ பல் இருக்குல்ல, மேல் பற்கள் இருக்கா, அதனுடைய நடு பற்களோட ஈரிலிருந்தும், சரிங்களா, மெதுவான முறையில் லேசான ஒரு விதத்தில் ரா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது, சரிங்களா? ரா அப்படின்னு சொல்லணும். நான் சொல்லி தட்டா இருக்க? ஹா, ஹா, தா, தா, ரா. சொல்லுங்க நான் இருக்க. ஹா, ஹா, தா, தா, ரா. மாஷா அல்லா, அழகாக சொல்லிட்டீங்களே. வெரி குட், வெரி குட், மாஷா அல்லா, சூப்பராக சொல்லிட்டீங்க. இன்ஷா அல்லா நாளைக்கு இந்த அஞ்சு எழுத்துக்களுடைய பிறப்பிடங்களும் எப்படி இதை உச்சரிக்கணும் அப்படிங்கிற விதத்தையும் நம்ம நாளைக்கு பார்க்கலாமா? இது என்னென்ன எழுத்துக்களுங்கிறதை நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லா. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.